தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்க்கலாம். Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிய ஆடிப்பூர பிரமோற்சவ விழா உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்ற கொடியேற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பராசக்தி அம்மன் அலங்காரத்தில் அருள் பாலித்த விநாயகர் பக்தி பரவசத்துடன் மக்கள் வழிபட்டு வழிபட்டனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. Tiruvannamalai நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் சன்னதியில் உள்ள தங்கக்கொடி மரத்தில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு விநாயகர் பராசக்தி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள தங்கக்கொடி மரத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் மூலம் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல அருள்மிகு உண்ணாமலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையார் திருக்கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறும் ஆடிப்பூரம் பிரம்மோற்சவ விழா இன்று காலை ஏழு மணி அளவில் தங்கக்குடி மரத்தில் கொடியேற்றத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் மூலம் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு தினமும் காலையும் மாலையும் விநாயகர் பராசக்தி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி திருக்கோயிலின் நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்கள் காட்சி தருவார்கள். இதனைத் தொடர்ந்து ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய விழாவான பத்தாவது நாள் பராசக்தி அம்மனுக்கு வளகாப்பு விழா நடைபெற உள்ளது. ஜனனி.
விஜயகுமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.